அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இந்த சிவசூத்ராவில் வந்து நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, மெடிடேஷன்ஸ், யோக பயிற்சி, யார் யாருக்கெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு நாம் பதில் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு ஞானி ஒருத்தர் இருக்கார். அந்த ஞானி கிட்ட போயிட்டு என்னன்னா வந்து ஒரு சீடன் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அவருடைய ஞானத்தை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. முதல்ல அந்த கேள்வி என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பக்தியில் இருக்கிறவங்க சில பேர்லாம் என்ன பண்றாங்க, கடவுளுக்கு வந்து எல்லாமே படைக்கிறாங்க. அப்படி படைக்கும் போது இந்த வாழைப்பழம் அதை வந்து படைக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ அந்த ஞானி சொல்றாரு, சரிப்பா நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், நீ அதுல இருந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஊர் இருக்கு, பக்கத்துல பக்கத்துல இருக்கு. ஆனா ரெண்டு ஊருக்குமே வந்து இந்த உலக தொடர்புகளோ எதுவுமே கிடையாது. ரெண்டுமே வந்து தனித்து இருக்கு. அந்த ரெண்டு ஊருமே வந்து எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருக்காங்க. இப்போ ஒரு ஊர்ல இருக்கிறவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து நிர்வாணமா இருக்காங்க. இப்போ இன்னொரு ஊர்ல வந்து என்ன பண்றாங்க, நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த ரெண்டு ஊர் இருக்கு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா வந்து ரெண்டு ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, பாதம் மாறி வேற வேற ஊருக்கு போயிட்டாங்க. அதாவது நிர்வாண நிலையில இருக்கிற ஊர்ல வந்து ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, இந்த பகுதிக்கு வந்துட்டாங்க. இப்போ அங்க இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு அந்த ஞானி அவர்கிட்ட கேட்டாரு. இப்போ என்ன சாமி நடந்திருக்கும், இந்த ஆடைகள்லாம் போட்ட இடத்துல வந்து யார் நிர்வாணமா வந்தாங்களோ அவங்கள வந்து அடிச்சு என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அமைச்சிருப்பாங்க அப்படின்னா. சரிப்பா, இந்த ஊருக்கு வந்தாங்கல்ல அவங்க என்ன ஆச்சு, அவங்க நிலை அவங்க நிலை என்ன சாமி இருக்கும்? ஜென்ரலா வந்து எல்லாரும் வந்திருப்பாங்க, இது ஏதோ ஒரு புது விதமான ஒரு ஜந்துவா இருக்கலாம், இல்லை ஒரு புது விதமான பிறவியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அதோட வந்து பேசுறதோ அவங்களோட வந்து எப்படி அவங்க புரிதலை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட வந்து போய் பேசுவாங்க. இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய அந்த நிலையை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. இப்போ இங்க பாதுகாப்புன்றது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் அந்த குரு. இப்போ பாதுகாப்புன்றது வந்து எங்க இருக்குன்னா வந்து இந்த நிர்வாணமாக இருந்த ஊர்ல தான் இருந்திருக்கு. இப்போ அங்க வந்து என்னதான் வந்து நவீனம் வளர்ந்திருந்தாலும் ஆனா அங்க பாதுகாப்பு இல்லை. இப்போ அந்த ஞானி வந்து சொல்றாரு, எது உண்மையான நிர்வாணம் அப்போ அப்படின்றத அவர் சொல்றார். நாம பார்க்கிற அந்த பார்வையில தான் இருக்கு. இது வந்து கதை. ஆனா இதுல வந்து உள்ளார்ந்த அந்த அர்த்தம், ஏன் நம்ம அந்த வாழைப்பழம் நம்ம வந்து இறைவனுக்கு படைக்கிறோம் அப்படின்றது கேள்வி. பொதுவா வாழைப்பழம் வந்து என்னன்னா வந்து அதுக்கு வந்து நீங்க உரிச்சீங்கன்னா மூணு தோல் இருக்கும். அந்த மூணு தோலை உரிச்சாதான் அந்த பழத்தை வந்து நம்ம சுவைக்க முடியும். இப்போ ஆன்மீகத்துல வந்து நிர்வாணம் அப்படின்றது என்னன்னா, இந்த மூன்று தோல் நம்ம கிட்ட இருக்கிற அந்த மூணு தோல் என்னன்னா வந்து மும்மலம் சொல்லிட்டு சொல்றோம். அப்போ அது என்ன மும்மலம்னா வந்து ஆணவ மலம், கண்ம மலம், மாயை மலம். ஆணவம்னா வந்து பொதுவா வந்து நான் என்ற அந்த அகங்காரம். கண்மம்னா வந்து நம்ம செய்யற அந்த கர்ம வினைகள், நம்ம ஏற்படுற செயல்கள்னால ஏற்படுற கர்ம வினைகள். மாயை, நம்ம வந்து இந்த மாயையில வந்து இருக்கிற அந்த ஒரு மலம். எப்போ ஒருத்தர் வந்து இந்த மூன்று மலத்தையே வந்து கழிக்கிறாங்களோ, அந்த தோலுன்றதை உரிக்கிறாங்களோ, அப்பதான் வந்து பழம்ன்ற அந்த பரமன் அவனை நம்ம சுவைக்க முடியும். அதை உணர்த்துறதுக்காக தான் வந்து அங்க வாழைப்பழம்ன்றத வைக்கிறாங்க. இப்போ அடுத்தது நம்மளுக்கு இன்னொரு டவுட் இருக்கு. தேங்காயில வந்து நம்மளுக்கு வந்து மூன்று கண் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனா அதுல இன்னொரு ரகசியம் இருக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து தேங்காயில வந்து நம்ம எல்லாரும் படைக்கிறாங்க. படைக்கும் போது அதில் பொதுவாக நம்மளுக்கு என்ன தெரியும்னா வந்து அதுல மூணு கண் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனா அந்த மூணு கண்ணில் வந்து ஒரு கண் வந்து இலகுவாக இருக்கும். அந்த இலகுவாக இருக்கிற கண் வந்து பழுதடைஞ்சதுன்னா அந்த தேங்காய் வந்து அழுகிடும். ஆனா அதே இலகுவா இருக்கிற அதே கண்ணுல தான் வந்து வேற ஒரு தென்னங்கண்ணு வளரும். இப்போ நம்மளுடைய ஆன்மாவும் அது மாதிரிதான். நம்மளுடைய அந்த அறிவை வந்து நாம வந்து எதுக்கு உபயோகப்படுத்துறோம்? நாம இந்த இறைவனை தேடுறதுக்கு வந்து உபயோகப்படுத்துறோமா, இல்லை இந்த மாயையில சிக்கிக்கிறதுக்காக நாம உபயோகப்படுத்துறோமா? அதை உணர்த்துவதற்காக தான் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இந்த தேங்காய், பூ, பழம் இதெல்லாம் வந்து படைக்கிறாங்க. அது நிறைய பேருக்கு வந்து வெளியே தெரியறதில்லை. ஜென்ரலாக வந்து என்ன பண்றாங்க, எல்லாரும் சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, வந்து தேங்காய் சொல்லிட்டாங்கப்பா, தேங்காய் வைங்க, பழம் வைங்க, தேங்காய் உடச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னும் உள்ளே போக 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 வந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்க, ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஆன்ம விழிப்புணர்வுன்றது வந்து வராதா இல்லையா அப்படின்றதுக்காக தான் வந்து இவ்வளோ விஷயங்களை வந்து நம்மளுக்கு மறைச்சு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருள் மறைவா இருக்கிறதுக்கும் போது தான் வந்து அதை நம்ம தேடுறதுக்கு முற்படுவோம். எதிர்க்க ஒரு பொருள் இருந்ததுன்னா வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதுக்கு மரியாதை கூட செய்ய மாட்டோம். அது மாதிரி தான் ஏன் மறைஞ்சிருக்கு, இது ஏன் என்ன என்ன பண்றாங்க அப்படின்றத வந்து நம்ம கேள்விகள் கேட்க கேட்க தான் அதுக்கு உண்டான தெளிவுன்றதே நம்மளுக்கு பிறக்கும். இப்போ எப்போ தெளிவு பிறக்குதோ அப்போதான் நம்ம என்ன பண்றோம், இந்த ஆன்மீக பயணத்துக்கு நாம வந்து முன்னேற ஆரம்பிக்கிறோம். இப்போ அது என்ன பண்ணும்னா நம்முடைய ஆன்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தும். இப்போ அந்த ஆன்மான்றது வந்து தன்னுடைய விழிப்படைஞ்சதுனால அது தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறது. அது வரைக்கும் நம்ம இந்த மன மாயையில தான் நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்குள்ள இருக்கிற கேள்விகள் என்னென்ன இருக்கோ அதை நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. நாங்கள் எல்லா கேள்வியும் படிச்சுட்டு தான் இருக்கோம். அதுக்குண்டான விடைகளும் நாம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்னும் நிறைய கேள்விகள் பெண்டிங் இருக்கு. நல்ல நல்ல கேள்விகள்லாம் வந்து இனி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ல தெரிவிங்க. அன்பே சிவம், மனமே குரு. நன்றி, ஆத்ம வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.